விருதாச்சலத்தில் களம் இறங்குகிறாராம் சசிகலா. அப்போ ஆர்கே நகர் என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மாதிரி எங்களுக்கும் கேள்வி கேட்க தோணுதுங்க. போயஸ் கார்டன் வீட்டில் உள்ள சசிகலா விருதாச்சலத்தில் போட்டியிட்டு அரசியலில் அடியெடுத்து வைக்க முடிவு செய்துள்ளதாக பல செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்துட்டு இருக்கு. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் உயிர் தோழி சசிகலா அஇஅதிமுக பொதுச் செயலாளராக பணியேற்பாரா, பதவியேற்ற பின்னர் அவர் தேர்தலில் போட்டியிடுவாரா என்ற பெரும் எதிர்பார்ப்புகள் உள்ளன. ஆனால் போட்டியிட மாட்டார் என்ற பேச்சும் அடிபட்டு வந்திருக்கு. மாறாக விஜயகாந்த் பாணியில விருதாச்சலத்தில் அவர் போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய விஷயங்கள்லாம் கிளம்பி வந்துட்டு இருக்குங்க. விருதாச்சலத்தில் இருந்து போட்டியிட சசி முடிவு செய்திருக்கலாம் என்ற பேச்சு கிளம்பிய முக்கிய காரணமே விஜயகாந்தின் ராசிதானா. ஆமாங்க, என்னதான் ஜெயலலிதாவுடன் 30 வருடமாக இருந்தாலும் சசிகலா அவருடைய தோழியா மட்டுமே இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நேரடி அரசியலில் இதுவரைக்கும் சசிகலா ஈடுபட்டதே இல்லை. அரசியல் பணிகள் எதிலுமே அவர் நேரடியாக ஈடுபட்டதும் இல்லை. ஒரு வார்டு கவுன்சிலராக கூட தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இல்லை. சசிகலா அதிமுகவில் எந்த பதவியும் வகிக்காதனால அவர் இப்போதுதான் முதல் முறையா அரசியலுக்கு வர இருக்காரு. முதல் முறையா அரசியலுக்கு வரும் சசிகலா விஜயகாந்த் ராசியை பின்பற்ற முடிவு செஞ்சுட்டு இருக்காராம். விஜயகாந்த் அரசியலில் நுழைந்து முதல் முதலாக போட்டியிட்ட தொகுதி விருதாச்சலம். அடுத்த தேர்தலில் அவர் அரசியலில் மிக உயர்ந்த இடத்துக்கே போயிட்டாருங்க. அதாவது எதிர்கட்சி தலைவராகவே வந்துட்டாருன்னா பாத்துக்கோங்க. இதற்கெல்லாம் காரணம் இரட்டை இலையுடன் அவருடைய முரசு சின்னமோ சேர்ந்ததுதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஜெயலலிதா என்ற காந்தம் கூடவே இருந்தாலும் விருதாச்சலம்ன்றது புதுசா வரவங்களுக்கு வெற்றியை தேடி தருகிற தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே கருதுவதனால கண்டிப்பா சசிகலா விருதாச்சலத்துலதான் போட்டியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விஜயகாந்த் கட்சி தற்போது வீணாகி போய்விட்டதெல்லாம் வந்துட்டு சசிகலா குரூப் கண்டுகொள்ள தயாரா இல்லைங்க. ஆனா போட்டியிட்டா விருதாச்சலம் தொகுதியில தான் போட்டியிடுவன்றதுல மட்டும் குறியா இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இதை உறுதி செய்வது போலவே சமீபத்துல போயஸ் கார்டன் இல்லத்திற்கு விருதாச்சலத்தில் வெற்றி பெற்ற VT கலைச்செல்வனை சசிகலா வரவைத்து ரகசியமா பேசியிருக்காங்க. கலைச்செல்வன் ஏன் வந்தார் என பேசப்பட்டது, என்ன பேசப்பட்டது என்பதெல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு தாங்க தெரியுது. அதாவது விருதாச்சலத்துல அஇஅதிமுகவின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு, நான் என்ன மக்களோட எதிர்ப்பும் எப்படி இருக்கும், மக்களோட ஆதரவு எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை கேட்கறதுக்காக தான் அவரை வர வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கட்சியின் தொண்டர்களும் அக்கட்சியில இருக்க உறுப்பினர்களும் பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் 2016 சட்டசபை தேர்தலில் விருதாச்சலத்தில் போட்டியிட்ட கலைச்செல்வன் தான் எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் பி கோபாலசாமியை சொற்ப வாக்குகளை தான் தோற்கடிச்சாரு. அதாவது 17,331 வாக்கு வித்தியாசத்துல தான் தோற்கடிச்சிருக்காரு. இந்த சொற்ப வாக்கு வித்தியாசம் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டாலும் விருதாச்சலம் வந்துட்டு முதல் முதலில் வரவங்களுக்கு நல்ல ராசியை கொடுக்கும் அப்படின்றதுனால விருதாச்சலத்துல போட்டியிடதான் முடிவெடுத்திருக்காங்களா சசிகலா. அது மட்டும் இல்ல, ஆர்கே நகரில் போட்டியிட்ட முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உடல் நலம் குன்றினார். கடைசியில வீடு திரும்பாமையே வந்துட்டு மரணமும் அடைஞ்சிட்டாங்க. இந்த சென்டிமெண்ட் காரணமாகவே வந்துட்டு ஆர்கே நகர்ல போட்டியிட விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா இது வரைக்கும் சொல்லி வந்துட்டு இருக்கதா பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஜெயலலிதாவின் அண்ணன் மகளான தீபா வந்துட்டு இப்போ அதிக பெரும்பான்மையான தொண்டர்களோட ஆதரவினால ஆர்கே நகர்ல போட்டியிட போவதா வந்துட்டு அறிவிச்சிருக்காங்க. அதனால தீபாவை எதிர்த்து போட்டியிட்டா கண்டிப்பா தோல்வியை தழுவிடுவாங்க அப்படின்ற ஒரே காரணத்தினால்தான் ஆர்கே நகர்ல போட்டியிடாம விருதாச்சலத்துக்கு பறந்து போயிருக்காங்க சசிகலா அப்படின்ட்டு பல பேர் இப்போ பேசி வந்துட்டு இருக்காங்க. எது உண்மை எது பொய் அப்படின்றது சட்டமன்ற தேர்தல் வந்தா மட்டும்தாங்க தெரியும். ஆனா ஓரளவுக்கு இப்போ தீபாவுக்கு அதிகமான ஆதரவாளர்கள் திரண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் மறுக்க முடியாத உண்மைங்க. மேலும் இது தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.